பக்தர்களுக்கு வணக்கம். குல தெய்வ வரலாறு, முனீஸ்வரர் வரலாறு. முனீஸ்வரர் என்பவர் இந்து சமய சிறு தெய்வங்களில் ஒருவராவார். இவர் சைவ சமய கடவுளான சிவபெருமானின் வடிவம். வீரமும் ஆவேசமும் நிறைந்த தெய்வமான இவர் அந்தகாசூரனை அழித்தவராக கருதப்படுகின்றார். முனீஸ்வரன் என்ற பெயருக்கு முனிவர்களுக்கெல்லாம் ஈஸ்வரனாக இருந்து ஞானத்தை வழங்கியவன் என்று பெயர் பொருள்படும். கிராம மக்கள் முனி, முனியாண்டி, முனியன், முனியப்பர் என்று பல பெயர்களாலும் அழைத்து வழிபடுவர். முனி என்ற சொல் ரிக்வேதத்தில் தெய்வ ஆவேசம் படைத்தவர் என்றும் பயமற்றவர் என்றும் பொருள் கொள்ளப்படுகின்றது. உபநிடதம், பகவத்கீதை என்பவற்றில் உலக வாழ்க்கையை வெறுத்து ஞான வரம்பாகிய மௌனத்தை கடைபிடித்து பரம தியானத்தில் ஆழ்ந்து தட்பவெப்ப சுகதுக்கம் தாக்கப்படாமல் விருப்பு வெறுப்பு கோபதாபம் முதலியவையை அறவே நீக்கியவர்கள் என்றும் கூறப்படுகின்றது. கிராம மக்கள் மத்தியில் தவறு செய்தால் தலையில் அடிப்பவர் நம்மோடு ஒரு மனிதராகவே வருவார். வானுக்கும் பூமிக்குமாக ஒளிப்பிழம்பாக காட்சி தருபவர் என்று பல்வேறு நம்பிக்கைகள் காணப்படுகின்றன. தமிழகம், இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர் முதலான நாடுகளில் முனீஸ்வரர் வழிபாடு சிறப்படைந்து காணப்படுகின்றது. நாட்டார் தெய்வங்களில் முனி என்பது காவல் தெய்வத்தின் பெயராகும். இந்த பெயரில் எண்ணற்றவர்கள் உள்ளதாக குறிப்புகள் உள்ளன. பஞ்சமுனி என ஐந்து முனிகள் பச்சையம்மனுக்கு காவலாக உள்ளன. சில இடங்களில் சப்த முனிகளும் உள்ளார்கள். வாழுமுனி, செம்முனி, கருமுனி, முத்துமுனி, வேதமுனி, பூமுனி போன்ற ஐந்து முனிகளை பஞ்சமுனிகள் என்கிறார்கள். இவர்கள் பச்சையம்மனுக்கு துணையாக இருந்தவர்கள். வாழுமுனி, செம்முனி, முத்துமுனி, ஜடாமுனி, பாலக்காட்டு முனி, வேதமுனி, லாடமுனி ஆகிய ஏழு முனிகளையும் வணங்குகின்றனர். முனியாண்டி, முனி, முனீஸ்வரர் என்றெல்லாம் அழைக்கப்படும் காவல் தெய்வம் ஏராளமான ஆலயங்களில் அருள் புரிந்து வருகின்றதை பார்க்க முடியும். இந்த திருநாமங்கள் அனைத்தும் ஒரே வடிவத்தை தான் குறிக்கின்றன. பெரும்பாலும் முனீஸ்வரர் என்ற திருநாமமே பல கிராமங்களில் வழங்கப்பட்டு வரும் பொது பெயராக இருக்கும். சிவபெருமானை ஈஸ்வரன் என்று அழைப்பார்கள். சிவனுக்கு பிறகு இரண்டு பேருக்கு மட்டுமே ஈஸ்வர பட்டம் கிடைத்திருக்கின்றது. அதில் ஒருவர் தர்மத்தை காக்கும் சனீஸ்வரன், மற்றொருவர் முனீஸ்வரன் ஆவார். இந்த முனீஸ்வரன் சிவபெருமானின் காவலர்களுள் ஒருவர். முனீஸ்வரன் கிராமங்களில் அதிகமாக கோவில் கொண்டிருக்கிறார். அவர் கிராமங்களை இரவு நேரங்களில் காத்து துஷ்ட சக்திகளை அடியோடு ஒழித்து கட்டுவார் என்று நம்பப்படுகின்றது. அந்த முனீஸ்வரன் அவதரித்த வரலாற்றை பார்க்கலாம். முன்னொரு காலத்தில் அந்தகாசுரன் என்னும் அசுரன் தேவர்களையும் மக்களையும் வதைத்து இடையூறு செய்து வந்தான். அந்த அசுரனிடம் இருந்து தங்களை காக்கும்படி அன்னை பராசக்தியை அனைவரும் வேண்டினார்கள். பார்வதி அம்மன் காத்தாயி என்ற பெயரில் பூமியை அவதரித்தார்.
அசுரனை காக்க காத்தாயி அம்மன் லாடமுனி, முத்துமுனி, செம்முனி, கருமுனி, கும்பமுனி, வால்முனி, சட்டைமுனி என்று ஏழு முனிகளை உருவாக்கினார். அவர்கள் அனைவரும் சேர்ந்து அந்தகாசுரனை அடக்கி வதம் செய்தார்கள். பின்னர் முனிகள் அனைவரும் ஒரே வடிவமாக கலியுகத்தில் மக்களை காப்பதற்காக பூமிக்கு வந்தார்கள். இவர்களின் அம்சமாக விளங்குபவரே முனியப்பன் ஆவார். முனீஸ்வரனின் கண்கள் நெருப்பு போல பிரகாசிக்கும். கனல் கக்கும் கண்களும் அருள் ஒளிரும் மேனியும் கொண்டவராக முனீஸ்வரன் விளங்குகின்றார். முனீஸ்வரன் அருள் கிடைத்தால் சகல சௌபாகியங்களும் கிடைக்கும் என்று நம்பப்படுகின்றது. முனீஸ்வரன் நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு மேல் ஐந்து மணிக்குள் சுமார் இருபது அடி உயரத்திற்கு வெண்புகை வடிவில் வலம் வருவார் என்று சொல்லப்படுகிறது. இன்றும் பல கிராமங்களில் கிராம தெய்வமாக முனியப்பன் உள்ளார். பலருக்கு முனியப்பன் குல தெய்வம் ஆவார். பல்வேறு பெயர்களில் இவர் கிராமங்களில் அழைக்கப்படுகின்றார். நீண்ட தூரம் புறப்படுபவர்கள் தங்களுடைய வாகனங்களுடன் முனியப்பனை வணங்கிய பிறகே தங்களின் பயணத்தை ஆரம்பிப்பார்கள். இந்த வழக்கத்தை இன்றும் கூட கிராமங்களில் மட்டுமல்லாது நகரங்களிலும் காணலாம். இதற்கு காரணம் முனியை வணங்கிவிட்டு புறப்பட்டால் அந்த பயணத்தில் நமக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படாமல் நம்மை காப்பார் என்பது நம்பிக்கை ஆகும். ஏழு என்ற எண்ணிக்கையில் உள்ள சப்த கன்னிகளை வழிபடும் பழக்கம் நம்மிடம் இருக்கின்றது. அதேபோல முனிகள் சிலரை கொண்டாடும் மரபும் பழங்காலம் தொட்டே இருந்து வருகின்றது. இந்த முனிகளுக்கு அபிஷேகங்கள் நடப்பதில்லை. அதே நேரத்தில் மலர்கள் சாத்தி வழிபாடு செய்யப்படுகின்றது. இந்த முனிகளுக்கு சில இடங்களில் கல் திருமேனிகளும் சில இடங்களில் உற்சவ திருமேனிகளும் உள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த முனிகள் அனைவரும் பச்சையம்மனின் தவத்திற்கு உறுதுணையாக இருந்தவர்கள் என்று சொல்லப்படுகின்றது. இந்த முனிகளை பற்றி பார்க்கலாம். வாழ் முனீஸ்வரர். அனைத்து பச்சையம்மன் ஆலயத்தில் மிகப்பெரிய வடிவத்தில் வடக்கு நோக்கி அமர்ந்திருப்பவர் வாழ்முனீஸ்வரர். திருமாலின் மறுவடிவமான இவர் அன்னை பார்வதிக்கு காவலராக விளங்குகின்றார். வான் முட்டிய கோலத்தில் இருப்பதால் இவருக்கு வான்முனி என்று பெயர். அதுவே மருவி வாழ்முனியாக வழங்கப்படுகின்றது. உக்ர மாமுனியான இவர் வலது கரத்தில் மேல் நோக்கிய வாளையும் நீண்ட வாளையும் இடது கரத்தில் கீழ்நோக்கிய குத்துவாளான சாலாகையும் ஏந்தியுள்ளார். ஊன்றிய வலது காலடியில் அக்னி வீரன் தலை உள்ளது. இவர் போரிட வரும் வீர ராட்சதனை கத்தியால் குத்திய கோலத்தில் அமர்ந்துள்ளார். அனைத்து முனி அனைத்து முனிவர்களும் அனைத்து முனிவர்களுக்கும் இவரே பிரதானம். குழந்தைக்கு உண்டாகும் பாலரிஷ்டங்கள் நீங்க இவர் மடியில் குழந்தைகளை படுக்க வைத்து எடுப்பார்கள். இவருக்கு சிவப்பு மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்வதன் மூலம் எதிரிகள் தொல்லை விலகும், மேன்மை கிடைக்கும் என்பது நம்பிக்கையாக உள்ளது. செம்முனி, கருமுனி இவர்கள் சிவன் திருமேனியின் அம்சமாக தோன்றி பச்சையம்மனுக்கு காவல் தெய்வமாக விளங்குகின்றார். வாழ்முனிக்கு அடுத்த நிலையில் இருக்கும் முனிகள் கருமுனி, செம்முனிகளாகும். கருமுனி பெயருக்கேற்றபடி கருமை நிறத்திலும் செம்முனி செந்நிறத்துடனும் காட்சி தருகின்றனர். இவர்கள் நீண்ட வாளையும் சாலாகையும் ஏந்தி காட்சி தருகின்றனர். இவர்கள் மந்திர தந்திரங்களில் சிறந்தவர்களாகவும் பக்தர்கள் வாழ்வில் வளத்தை அளிப்பவர்களாகவும் திகழ்கின்றார்கள். மேலை கடலோரத்து செம்மலை கருமலையிலிருந்து இவர்கள் வந்ததாக கூறப்படுகின்றது. மக்களை காக்கவும் பச்சையம்மனுக்கு காவலராக நிற்கவும் சிவபெருமானின் அம்சங்களாக கருமுனி செம்முனிகள் பூமிக்கு வந்ததாக கூறப்படுகின்றது. இவர்களின் காலடியில் தீய குணம் கொண்ட மந்திரவாதிகளின் தலைகளை காணலாம். வேதமுனி. இவர் தன் கைகளில் ஏடுகளை தாங்கி வேத நூல்களை பத்மாசன கோலத்தில் அமர்ந்து படித்துக் கொண்டிருக்கும் தோற்றத்தில் காணப்படுவார். வேத நூல்களை கற்பவர் என்பதால் வேதமுனி என அழைக்கப்படுகின்றார். இவர் ஜடாமண்டலத்துடன் பிரம்மாண்ட மீசையும் கொண்டு காட்சி தருகின்றார். இவர் வாழ்வில் நல்ல வழி காட்டுபவராக புகழப்படுகின்றார். கும்பமுனி. கும்பத்தில் இருந்து தோன்றிய முனிவர் அகத்தியர். இந்த அகத்தியரின் மறுவடிவமே கும்பமுனி. அகத்தியரைப் போலவே உருவத்தில் குள்ளமானவராக இவர் விளங்குகின்றார். இவரை முனிரத்தினம் என்றும் அழைப்பார்கள். செம்முனியும் அகத்தியரின் மறுவடிவம் என்று சொல்லுபவர்களும் உண்டு. ஜடாமுனி. ரோம ரிஷியே ஜடாமுனியாக உள்ளார் என்று கூறப்படுகின்றது. யோகப்பட்டை தரித்து யோகாசனத்தில் பெரிய கூடை முடிகளோடு இவர் காட்சி தருகின்றார். அதிகமான ஜடைகளுடன் இருப்பதால் இவர் ஜடாமுனி என வழங்கப்படுகின்றார். குழந்தைகளுக்கு ஜடை விழுந்து முடி சிக்கலாகி விடும்பொழுது இவருக்கு வேண்டிக் கொண்டு பயன் பெறுகின்றனர். நாதமுனி. இசையில் சிறந்து விளங்கும் நாரதரே நாதமுனியாக கருதப்படுகின்றார். முதுகில் நீண்ட ஜடை எடுத்து கட்டிய ஜடா மகுடத்துடன் கையில் மகர யாழை இசைக்கும் தோற்றத்தில் இவர் காணப்படுகின்றார். இவருக்கு விலங்கு போட்டு வைத்திருப்பார்கள். நாரதர் கலகம் நன்மையில் முடியும் என்றாலும் பூமியில் அவர் கலகம் ஏதும் செய்யாமல் தடுக்கும் நோக்கில் இந்த முனிக்கு விலங்கு பூட்டியிருப்பதாக கூறப்படுகின்றது. இவர் துடிப்பாகவும் அச்சமூட்டுபவராகவும் இருப்பதால் இவரை விலங்கு பூட்டி வைத்துள்ளதாகவும் மற்றொரு காரணம் கூறப்படுகின்றது. இவரிடம் குழந்தை வேண்டி பேறு பெற்றவர்கள் பிறந்த குழந்தைக்கு நாதமுனி என்று பெயர் சூட்டி மகிழ்கின்றனர். இவருக்கு பூவிலங்கு முனி என பெயரும் உண்டு. முத்துமுனி. முத்து மாலைகள், முத்து மகுடம், வெண்ணிற ஆடைகளை தரித்து வெண்மையான தோற்றத்தில் காட்சியளிப்பவர் முத்துமுனி ஆவார். பிரம்மதேவரே முத்துமுனியாக விளங்குகின்றார் என்று கூறப்படுகின்றது. திருமாலின் அவதாரங்களில் ஒன்றான பரசுராமர்தான் முத்துமுனி என்று சொல்லுபவர்களும் உண்டு. இவருக்கு செட்டிமுனி என்ற பெயரும் உண்டு. சிலர் முருகப்பெருமானே முத்துமுனியாக இருப்பதாகவும் நம்புகின்றனர். இதனால் இவரை முத்தையன் எனவும் அழைக்கின்றனர். சிங்கமுனி. விஷ்ணுவின் நான்காவது அவதாரமான நரசிம்ம அவதாரத்தின் அம்சமே சிங்கமுனி என்று கூறுகின்றனர். இவர் தனது கையில் வாளும் கேடகமும் கொண்டு விளங்குகின்றார். முகம் சிலிர்த்த கோலத்தில் காட்சி தருகின்றது. பிடரிகளுடன் கூடிய சிங்க முகம் இவருக்கு அமைந்துள்ளது. இவரை வழிபாடு செய்தால் பில்லி சூனியம், ஏவல் உள்ளிட்ட துஷ்ட சக்திகள் அகலும், பெரும்பகை நீங்கும் என்பது நம்பிக்கை.
லாடமுனி பழங்காலத்தில் லாட தேசம் ஒன்று இருந்ததாகவும் அந்த தேசத்தை சேர்ந்த முனியே லாடமுனி என்றும் சொல்லப்படுகின்றது. சில ஆலயங்களில் முனிகளின் வரிசையில் இந்த லாடமுனியும் இடம்பெற்று இருப்பதை காணலாம். சில ஆலயங்களில் லாட சந்நியாசி என்ற பெயரில் இவர் வீற்றிருப்பார். சந்நியாசி முனி முனிகள் கூட்டத்தில் உயரம் குறைந்த தனி மேடையில் இவரை தரிசனம் செய்யலாம். இவரை சன்னாசியப்பன் என்றும் சந்நியாசி முனி என்றும் அழைப்பார்கள். இவர் கௌபீனம் தரித்து யோக தண்டத்துடன் புலித்தோலில் அமர்ந்து காட்சி தருவார். இவரோடு நாய் ஒன்று இருக்கும். பாடிகார்ட் முனீஸ்வரன் கோயில். ஆங்கிலேயர்கள் காலத்தில் கவர்னர்களின் பாதுகாவலர்களாக இருந்தவர்களுக்காகவும் இராணுவ வீரர்களுக்காகவும் உருவாக்கப்பட்ட பகுதி இது. ஆயிரத்தி எட்நூத்தி அறுபது அந்த ஆண்டு கோட்டைசாமி என்கிற பெயரில் தலைமை செயலகம் அருகே இருந்த இந்த கோயில் எண்பது ஆண்டுகளுக்கு முன்பு பல்லவன் எஸ்டேட் எனப்படும் இங்கே மாற்றப்பட்டு பாடிகார்ட் முனீஸ்வரன் என்று பெயர் பெற்றது. சென்னை மாநகரின் எந்த மூலையில் எந்த புதிய வாகனம் வாங்கப்பட்டாலும் இந்த முனீஸ்வரன் கோயிலில் பூஜை போடுவது வழக்கம். கண் திருஷ்டி நீங்க, வியாபாரம் பெருக என்று பல்வேறு பிரார்த்தனைகள் இங்கே நடைபெறும். முனீஸ்வரர் சுவாமி காலங்காலமாக கிராம மக்கள் மட்டுமல்லாமல் நகரத்து மக்களும் பயபக்தியுடன் கும்பிட்டு வரும் சிறு தெய்வம். வீரம் ஆவேசம் நிறைந்த ஆண் தெய்வமாக முனீஸ்வரன் அறியப்படுகின்றார். முற்காலத்தில் ஒரு கிராமத்தையே இரவில் கொள்ளையர்களிடமிருந்து காப்பாற்றியதால் அந்த ஊரின் காவல் தெய்வமாகி பின்னர் அந்த ஊரின் மக்கள் குடிபெயர்ந்த இடங்களிலெல்லாம் முனீஸ்வரன் பயணப்பட்டு பல்வேறு இடங்களில் கோவில் கொண்டு அருள்பாலிக்கின்றார். முனி சிவனுடைய அம்சம் என்று நம்பப்படுகின்றார். சிவனைப் போலவே சுடுகாட்டு சாம்பலை உடம்பெல்லாம் பூசிக்கொண்டு பாம்பை கழுத்தில் ஆபரணமாக அணிந்து கையில் பலவிதமான ஆயுதங்களை கொண்டு அகோர ரூபத்தில் காட்சி தந்து பக்தர்களுக்கு அருள்பாலிப்பவர். சிவபெருமானின் முழு அம்சம் பொருந்திய இவர் தன் காலினால் யமனின் உயிரையே வீழ்த்தும் அளவுக்கு அற்புத சக்திகள் நிறைந்தவர் முனீஸ்வரன். ஜடாமுனிக்குள் எல்லாவிதமான தெய்வங்களும் அடங்கும். எல்லா தெய்வங்களையும் இவரால் கட்டுப்படுத்த முடியும். விரித்த சடையுடன் இருக்கும் ஜடாமுனியை வணங்குவதால் எதிரிகள் தொல்லை நீங்கும், தீமைகள் விலகும், வறுமை நீங்கும், பில்லி ஏவல் சூனியம் விலகும், எதிரிகள் கெடுதல் செய் கெடுதல்கள் விலகும். ஜடாமுனியின் முக்கிய அம்சமாக கருதப்படுவது தண்ணீரில் தவம் இருக்கக்கூடிய சக்தி படைத்தவர். எப்பொழுதும் தவக்கோலத்தில் இருப்பார். அவர் தவத்தை கலைக்காதவாறு இவரை பூஜித்து வந்தால் வேண்டிய பலன்கள் கிடைக்கும் என்பது ஐதீகமாகும். ஊருக்கு ஊர் வழிபாட்டில் வித்தியாசம் இருந்தாலும் பொதுவான முறையாக பொங்கல் இட்டு மாவிளக்கு ஏற்றி வடை, பால் பாயாசம், சுருட்டு, காதுமணி, கருவளையம், கொழுக்கட்டை, இறைச்சி, அவல் பொரி, கடலை, மது என படையலிடுவது வழக்கம். உயிர் பலி கொடுப்பதும் உண்டு. முனீஸ்வரர் நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு மேல் ஐந்து மணிக்குள் மட்டுமே நகர்வலம் வருவார். அவ்வாறு வரும்பொழுது எதிரில் யாராவது வந்தால் அடித்துக் கொன்று விடுவதாக கிராமங்களில் இன்றும் நம்பிக்கை நிலவுகின்றது. பெரும்பாலும் முனீஸ்வரர் கோவிலில் மேல் விதானம் இருக்காது. முறுக்கிய மீசை, விரிந்த சடை, விழி பிதுங்கும் செவ்விழி, கையில் வாளுடன் இருந்தாலும் முகத்தில் இனிமையும் வாயில் சிரிப்புமாக பக்தர்களுக்கு அருள்பாலிப்பார். புது வாகனங்களுக்கு பூஜையிடுதல், இரவில் பயந்து அழும் பிள்ளைகளுக்கு தோஷம் கழிப்பது, தவறான நோக்கத்தோடு ஊருக்குள் நுழைபவரை தடுத்தல் என்பது இவருடைய பணி ஆகும். பாண்டி முனீஸ்வரன் வரலாறு. மதுரை மாவட்டம் மாட்டுத்தாவணி அருகில் மேலமடை என்ற ஊரில் தெய்வமாக அருள்பாலிக்கும் பாண்டி ஐயா என அழைக்கப்படும் பாண்டி முனீஸ்வரன் திருக்கோவிலுடைய வரலாற்றை பார்ப்போம். இந்த கோவிலுடைய சிறப்பு என்னவென்றால், பாண்டி முனீஸ்வரன் என்பவர் முற்பிறப்பில் சிலப்பதிகாரத்தில் கண்ணகியின் கணவரான கோவலனை அநியாயமாக கொன்ற மதுரை மன்னன் பாண்டிய நெடுஞ்செழியனாக இருந்தார் என்றும், மறுபிறவியில் பாண்டி முனீஸ்வரராக பிறந்தார் என்றும் பக்தர்கள் நம்புகின்றார்கள். தற்பொழுது இந்த ஆலயமானது மேலமடை என்ற கிராமத்தில் உள்ளது. தற்போது ஆலயம் இருக்கும் இடம் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு அடர்ந்த காடாக இருந்துள்ளது. திருச்சிக்கு அருகில் இருக்கும் ஊர் கரூர். அங்கு நாடோடி வாழ்க்கை வாழும் மக்கள் இருந்தார்கள். இந்த நிலையில் ஒரு நாள் அவர்கள் மதுரையை நோக்கி சென்றார்கள். அங்கு மதுரையில் ஓரிடத்தில் குடில் கட்டி வாழத் தொடங்கினார்கள். அந்த நாடோடி கூட்டத்தில் வள்ளியம்மை என்ற மூதாட்டி இருந்தாள். மூதாட்டியின் கனவில் முறுக்கு மீசையுடன் தாடி வைத்துக் கொண்டு தலைப்பாகையுடன் ஒருவர் தோன்றி ஒரு காட்டை அடையாளப்படுத்தி அந்த காட்டின் ஒரு பகுதியில் தான் புதையுண்டு கிடப்பதாகவும், தன்னை வெளியில் எடுத்து கோவில் கட்டி வணங்கினால் நீங்கள் இந்த இடத்தை விட்டு வேறெங்கும் போகாமல் நிரந்தரமாக இங்கே வாழலாம், நான் உங்களை பாதுகாப்பேன் என்றும் கூறியது. மறுநாள் காலையில் அந்த மூதாட்டி தன்னுடைய உறவுக்காரர்களிடம் சொல்ல அந்த காட்டுக்கு சென்று கனவில் வந்த இடத்தை தோண்டினார்கள். அந்த இடத்தில் முறுக்கு மீசையுடன் தலைப்பாகையுடன் ஓர் மனிதரின் சிலை கிடைத்தது. அந்த மூதாட்டியின் கனவில் சொல்லியது போலவே மக்கள் அந்த சிலையை வழிபட ஆரம்பித்தனர். அந்த கூட்டத்தில் இருந்த ஒரு முனிவர், அந்த இடம் சிலப்பதிகாரத்தில் கண்ணகி மதுரையை எரித்த இடம், மேலும் இந்த சிலையானது கண்ணகியின் கணவரை அநியாயமாக கொன்ற நெடுஞ்செழியனுடைய சிலையே என்றும் கூறினார். நெடுஞ்செழியன் மறுபிறவியில் ஓர் சிவபக்தனாக இந்த ஊரில் பிறந்ததாகவும் அவன் முக்தி பெற்ற இடம்தான் என்ற இந்த இடம் என்றும் முனிவர் கூறினார். மேலும் அந்த பகுதி மக்கள் அங்கு பல இடங்களை தோன்ற எரிந்து போன பல சிலைகள் கிடைத்தன. ஆகவே இந்த சிலை பாண்டிய மன்னனான நெடுஞ்செழியனுடையதுதான் என்று உறுதியாக நம்பினார்கள். அங்கேயே அந்த சிலையை அமைத்து ஒரு கோவிலை எழுப்பி அதற்கு பாண்டி முனீஸ்வரர் என்று பெயரை வைத்து வணங்கினார்கள். பிறகு இந்த பாண்டி முனீஸ்வரர் என்ற பெயரானது பாண்டி ஐயா என்று மாறியது. இந்த கோவிலுடைய சிறப்பு என்னவென்றால், இந்த கோவிலுக்கு சென்றால் பேய் பிசாசுகளின் தொந்தரவு இருக்காது என்பது இங்கு வ இங்கு இங்கு வரும் பக்தர்களுக்கு உடைய நம்பிக்கையாக உள்ளது. மேலும் குழந்தை வரம் வேண்டியும் இங்கு பக்தர்கள் வந்து செல்லுகின்றார்கள். அதற்காக இங்கு மரத்தில் தொட்டில் கட்டி வழிபாடு செய்கின்றனர். இது பாண்டி ஐயா என்று அழைக்கக்கூடிய பாண்டி முனீஸ்வரருடைய வரலாறு ஆகும். ஜடாமுனி வரலாறு.
ஜடாமுனி சிவனுடைய அம்சமாக நிறைந்தவர். அதாவது சுடுகாட்டு சாம்பலை உடம்பெல்லாம் பூசிக்கொண்டு பாம்பை கழுத்தில் ஆபரணமாக அணிந்து கையில் பலவிதமான ஆயுதங்களை கொண்டு அகோர ரூபத்தில் காட்சி தந்து பக்தர்களுக்கு அரு அருள்பாலிப்பவர் இந்த ஜடாமுனி. சிவபெருமானின் முழு அம்சம் பொருந்திய ஜடாமுனி தன் காலினால் யமனின் உயிரையே வீழ்த்தும் அளவுக்கு அற்புத சக்திகள் நிறைந்தவர். எல்லா விதமான தெய்வங்களும் இந்த ஜடாமுனிக்குள் அடக்கம். எல்லா தெய்வங்களையும் ஜடாமுனி கட்டுப்படுத்த முடியும். ஜடையுடன் கூடிய தலைவிரி கோலமாக இருக்கும் ஜடாமுனியை வணங்குவதால் நம்முடைய எல்லா விதமான எதிரிகளும் ஒழிந்து விடுவார்கள். தீமை விலகும், வறுமை நீங்கும், பில்லி ஏவல் சூன்யம் விலகும், எதிரிகள் செய்யும் கெடுதல்கள் விலகும், அனைத்து நன்மைகளையும் ஏற்படுத்தும் சக்தி படைத்தவர் இந்த ஜடாமுனி. ஜடாமுனியின் முக்கிய அம்சமாக கருதப்படுவது தண்ணீரில் தவம் இருக்கக்கூடிய சக்தி படைத்தவர். மேலும் எப்பொழுதும் தவ கோலத்தில் இருப்பார். எப்படி இப்படி இருக்கும் ஜடாமுனியை வணங்குவதால் நமக்கு வேண்டிய பலன்கள் உடனே கிடைப்பது என்பதும் ஐதீகமாகும். தோஷங்கள் விலகுவதற்கு ஜடாமுனிக்கு வடை, பால் பாயாசம், சுருட்டு, கொழுக்கட்டை, இறைச்சி, அவல் பொரி, கடலை இவற்றை வைத்து படையல் செய்து வழிபடுவதால் அனைத்து தோஷங்களும் நிவர்த்தியாகும். இதனால்தான் அனைத்து கிராமப்புறங்களிலும் ஜடாமுனி பல்வேறு விதமான முனீஸ்வரன் பெயர்களில் வைத்து பூஜிக்கப்படுகின்றார். எப்படிப்பட்ட தீர்க்க முடியாத பிரச்சனைகளாக இருந்தாலும் ஜடாமுனியின் அருளை கொண்டு அனைத்து தீய சக்திகளையும் வீழ்த்திவிடலாம். எந்த ஒரு தீய சக்தியையும் அழித்து நல்வழிப்படுத்தக்கூடிய அருள் கொண்டவர் இந்த ஜடாமுனி. ஜடாமுனி மாய ஜடாமுனி, ஜல ஜடாமுனி, மலை ஜடாமுனி, புகை ஜடாமுனி, வன ஜடாமுனி என்று பல பெயர்களிலும் அருள் புரிகின்றார். முத்தையர் முனி, சின்னமுனி, நொண்டிமுனி, ஜடாமுனி, பூமுனி, செம்முனி, வாள்முனி. பால் முனீஸ்வரரை வழிபட்டால் குடும்பத்தில் பால் பொங்கும், எல்லா காரியத்திலும் வெற்றி கிடைக்கும். செம்முனியை வழிபட்டால் குடும்பத்தில் லட்சுமி கடாட்சம் பெருகும், செல்வ செழிப்பு ஏற்படும். கருமுனியை வழிபட்டால் குடும்பத்திலுள்ள எல்லா தோஷங்களும் விலகி கருவை காத்து தீமைகள் விலகும். அதே போல இந்த ஜடாமுனியை வழிபட்டால் அனைத்து எதிரிகள் தொல்லையும் நீங்கும், சங்கடங்களும் விலகி சகல சௌபாகியங்களும் ஏற்படும். நன்றி.